Arudperunjyothi. Vaikasi பிறந்தாச்சு, வளமும் நலமும் பெருகட்டும். vaikasi ஒன்று சரியாக வளத்தை வாரி வாரி அள்ளி அள்ளி செல்வ செழிப்பை தரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்துடன் வர இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் காசே வரமாட்டேங்குது, பணமே தங்க மாட்டேங்குது, பணத்தில் முன்னேற்றமே இல்லை என்கின்ற நபரா நீங்கள்? ஆம் என்றால் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை கடைபிடியுங்கள். எப்போது? வரும் செவ்வாய்க்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலம் வர இருக்கின்றது. அன்றைய தினத்தில் செய்யக்கூடிய ஒரு எளிய சூட்சம வழிபாடு எதிர்பாராத திடீர் பணவரவையும் வாழ்க்கையில் ஒரு வளத்தையும் நலத்தையும் பெரும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பதிவு செய்கிறேன். இப்போது நான் இமயமலையில் இருந்து இந்த பதிவை ஆனந்தமாக உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். சம்போ மகாதேவா. அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. விஷ்ணு பதி புண்ணிய காலம், அதை சொல்றதுக்கு முன்னாடி vaikasi மாதம் முருகன் பிறந்த மாதம், பல சித்தர்களுக்கு ஞானங்கள் கிடைத்த மாதம், ஆரோ முனிவர்களோட சாபங்கள் போக்கிய மாதம், வசந்த மாதம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான மாதம். தமிழ் மாதத்துல இரண்டாவது மாதமாக வரக்கூடிய இந்த vaikasi மாதத்துல தான் விசாக நட்சத்திரத்துல நம்ம முருகப்பெருமான் இந்த பூலோகத்துல சூட்சமமாக வெளிப்பட்டார். விசாகம் என்றாலே மலர்ச்சி என்று அர்த்தம். ஆம், வசந்த காலம் மலரப்போகிறது, நமது வாழ்க்கையில் ஆனந்தம் பெருகப் போகிறது என்கின்ற அற்புதமான மாதம். மாதவ மாதம் என்றும் முன்னோர்கள் சொல்கிறார்கள். இந்த மாதத்தை தொடங்குற நாளில் ஆண்டுக்கு ஐந்து மாதங்கள் வரக்கூடியதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த காலத்தில் விஷ்ணு பகவானை யார் ஒருவர், பெருமாளை யார் ஒருவர் சூட்சமமாக வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகியே தீரும். அதுவும் vaikasi மாதத்தில் புனித நீராடி புனித நீரில் துளசியை எடுத்துட்டு வந்து பெருமாளுக்கு அந்த திருப்பாதத்தில் துளசியை கொடுத்தோம் அப்படின்னா பெரும் செல்வ செழிப்பு ஏற்படும் என்பது ஒரு தாந்திரிகமான பரிகாரமும் கூட. வரும் செவ்வாய்க்கிழமை அற்புதமான vaikasi பிறக்க இருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை காலையில் நாலு மணியில இருந்து மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யுங்க. என்ன பண்ணணும்? இருபத்தி ஏழு வெள்ளை நிற புஷ்பங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வலம்புரி சங்கை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு கல்லூப்பு எடுத்துட்டு போயிட்டு கல்லுப்பை கையில் வச்சு அதற்கு மேலே வலம்புரி சங்கு வச்சு அதற்கு மேலே இருபத்தி ஏழு வெள்ளை நிற புஷ்பங்களை மலர்களை வச்சுட்டு கோயிலுக்குள்ளே போன உடனேயே கோயிலில் இருக்கக்கூடிய கொடிமரத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும். அவ்வாறு நீங்கள் இருபத்தி ஏழு முறை வலம் வரும் பொழுது ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் ஓம் நமோ நாராயணாய. இந்த மந்திரத்தை மனதில் சொல்லிக்கிட்டே வலம் வரணும். ஒவ்வொரு முறையும் வலம் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய பளிப்பு இடத்துல உங்கள் கையில் இருக்கக்கூடிய வெள்ளை நிற புஷ்பத்தை வைக்கணும். இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும். இருபத்தி ஏழு முறையும் மந்திரம் சொல்ல வேண்டும். இருபத்தேழு புஷ்பத்தை வச்சுட்டு அதற்கப்புறம் கோயிலை முழுமையாக ஒரு முறை சுற்றி வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து கொடு விழுந்து கும்பிட்டுட்டு அவங்க சரணாகதி ஆயிட்டு கல்லுப்பையும் அங்கேயே வச்சு சாமி கும்பிட்டுட்டு முன்னாடி கருடாழ்வாருக்கு பக்கத்தில் போய் நின்று உங்களோட செல்வ கோரிக்கைகள், நேரடியாகவே செல்வ கோரிக்கை, எனக்கு பத்து லட்ச ரூபா பணம் வேணும், அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும், வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றங்கள் கிடைக்கணும், வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கணும், வேலையில் எனக்கு செல்வ செழிப்பு ச சம்பளம் அதிகரிக்கணும்னு என்ன வேண்டுதலோ அதை கருடாழ்வாருக்கு முன்னாடி நிருந்து மனோபாவம்னு சொல்லுவாங்க, மனதில் அது கிடைச்சதா நினச்சிட்டு கருடாழ்வார்கிட்ட சங்கல்பத்தை வச்சுட்டு கருடாழ்வார்ட்டிருந்து நேராக போய் பெருமாளோட திருவடியிலிருந்து பார்த்து மார்பில் இருக்கக்கூடிய லட்சுமி கட்ட மறுபடியும் மனம் மனப்பூர்வமாக உங்களோட வேண்டுதலை சொல்லிட்டு பெருமாள் தரிசனம் முடித்து கோயில் இருக்கக்கூடிய நரசிம்மரையோ மகாலட்சுமியையோ தாயாரையோ ஆஞ்சநேயரையெல்லாம் வழிபட்டுட்டு கோயிலில் இருக்கக்கூடிய விருட்சத்துக்கு கீழே, அதாவது கோயிலோட தலவிருட்சத்துக்கு கீழே உட்கார்ந்து உங்களுக்கு வேண்டின வேண்டுதல் நடந்து விட்டது, அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ள நடந்து விட்டது, அதற்காக நான் நன்றி தெரிவிப்பதற்காக இந்த கோயிலுக்கு இப்போ வந்திருக்கேன்னு மனதார வேண்டிட்டு கோயிலை கொடுத்த துளசியை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நமசேசு மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர அதகஸ்தே மகாலட்சுமி நமஸ்துதே என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை முழுமையா ஒரு முறை படித்து விட்டு அதற்கப்புறம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஸ்ரீம் பிரிசி நமக இந்த மந்திரத்தை உங்கள் லெஃப்ட் ஹேண்டு கையில் ஒரு முறையும் இருபத்தி ஏழு முறை கோயிலில் ஜபம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இரவு படுக்க போகும்போது இருபத்தேழு முறை மந்திர ஜபமாகவும் இருபத்தேழு முறை லிகித ஜபமாகவும் எழுதிவிட்டு செல்வம் பெருக வேண்டும் என்று உறங்குங்கள். vaikasi ஒன்று இந்த வேண்டுதலை வைக்கிறீங்க. அடுத்த விஷ்ணுபதி புண்ணியகாலம் சரியாக இரண்டிலிருந்து மூன்று மாதங்கள் கழித்து வரும். இந்த மூன்று மாதத்துக்குள்ளேயே உங்கள் வேண்டுதல் வேண்டியபடியே நூறு சதவீதம் நடந்தே தீரும். இந்த அற்புதமான தெய்வீகமான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் தடை இருக்கலாம், தோஷங்கள் இருக்கலாம், பல குளறுபடிகள் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டியும் உங்களுக்கு செல்வ செழிப்பை இந்த புண்ணிய நாள் தரும். அதனால தான் இதைய விஷ்ணு பதி புண்ணிய காலம். விஷ்ணுவை நம் மனமாற சரணாகதி அடைந்தால் நமதுக்கு புண்ணிய காலம் தொடங்கும். அந்த அற்புதமான புண்ணிய காலம் vaikasi ஒன்று வரும் செவ்வாய்க்கிழமை வருகிறது. செவ்வாய்க்கிழமை காலையிலிருந்து மதியத்திற்குள்ளே இந்த வழிபாட்டை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் பெருமாள் கோயிலில் செய்யுங்க. பெருமாள் கோயிலில் மிக முக்கியமாக கருடாழ்வார்கிட்ட இந்த வேண்டுதலை வைப்பது தான் மிக மிக முக்கியம். இதை செய்த பிறகு ஒரு அஞ்சு பேர்த்துக்கு தயிர் சாதத்தை அன்னதானம் தருவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த vaikasi மாதத்துல தான் அற்புதமான பாற்கடலில் கடைஞ்ச அமிர்தம் இந்த பூலோகத்துக்கு வந்ததாக ஐதீகம். அந்த பூலோகத்துக்கு வந்த மாதத்தில் மெயினாக ஏகாதசி, துவாதசி அப்படிங்கிற பிரதோஷம் இந்த மூன்று நாளில் தான் இந்த பூலோகத்தில் க விழுந்திருக்கு. அதுவும் எங்கன்னா நம்ம இமயமலையில் இருக்கக்கூடிய ரிஷிகேஷில் வந்து விழுந்திருக்கு. அந்த சூட்சம நாளில் தான் நானும் ரிஷிகேஷ் இமயமலை பயணத்தில் யாத்திரையில் இருக்க பல வேண்டுதலை பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்காகவும் வேண்டுதல்களை நான் செய்கிறேன். கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலிருந்து அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நூறு நாட்களுக்குள் நூறு சதவீதம் உங்களுக்கு செல்வம் வளரட்டும் வளரட்டும் வளரட்டும், பெருகட்டும் பெருகட்டும் என மனதார நான் வேண்டிக் கொள்கின்றேன். நீங்களும் இந்த வழிபாட்டை செய்கிறீர்கள் என்றால் விஷ்ணுபதி என்று கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். ஒரு தொடர்ந்து இரண்டு வாரங்கள் நான் இமயமலையில் தான் இருக்க போகிறேன். பல்வேறு விதமான சிவஸ்தலங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பதிவுகளை உங்களுக்காக அனுப்பி விடுறேன். முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக நாமும் ஒரு நாள் உங்களை அழைச்சிட்டு வரேன். நீங்களும் வாங்க என்னுடன் சேர்ந்து இமயமலைக்கு. இறையருளையும் குரு அருளையும் இந்த புண்ணிய இடத்திற்கு புண்ணிய ஸ்தலத்திற்கு வரும்பொழுது நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை கர்மவனிகளும் காணாமல் போய் தெய்வீக பலன்கள் முழுமையாக கிடைக்கும். உங்கள் அனைவருக்கும் அந்த பலன்களும் விரைவில் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க. வரும் மே பத்தொன்பதாம் தேதி மணி செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஜூம் ஒர்க் ஷாப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அஞ்சே அஞ்சு நிமிஷம் தினமும் உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய அஞ்சு விஷயத்தை எழுதுனீங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பண பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மணி செவன் எயிட் சிக்ஸ் இரண்டு மணி நேரம் ஜூம் ஒர்க் ஷாப் மே பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்றது. மிக குறைந்த கட்டணத்தில். விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.